சமையலுமா நம்ம Patty Veetu Samayal என்ன செய்யலான்னா சொரக்காய் வடை சுடலான்னு இருக்கிறேன். சொரக்காய் வடை. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். அரை கப்பு, அரை கப்பில் நான் கம்மியாக தான் போடுறேன், பத்தெல்லாம் போட்டுக்கலாம். காம்ப்ளான் மாவு அரை கப்பு, அதுவும் கம்மியாக கொஞ்சம் கம்மியாக பண்ணிக்கிறேன். இதுக்கு பச்சை மிளகா ஒரு நான் மூணு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுக்கிறேன். இஞ்சி ஒரு துண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு நூறு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். ஒரு புடி கொத்தமல்லி. இப்போ அரை கப்பு உடச்ச கடலை தூள் பண்ணி வச்சுருக்கிறேன். உடச்ச கடலையே நான் வந்து மிக்சியில் கொடுத்து கொர கொரன்னு அரைச்சிருக்கிறேன். இந்த பாருங்க, கொர கொரன்னு அரைச்சிக்கிறேன். ரொம்ப மசியாக அரைக்க தேவையில்ல, கொர கொரன்னு அரைச்சிக்கிறேன். இது போடுறேன், இதில் கலந்துக்கிறேன் உடச்ச கடலை. இப்போ இதிலே நம்ம பிசையணும். பத்தலைன்னா நம்ம லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். இதிலே தான் நம்ம கலக்கணும். சொரக்காயில் ஏற்கனவே தண்ணி இருக்கும், எல்லாம் தெரிசிக்கு போட்டிருப்போம், ஜூஸ் குடிச்சு சாப்பிட்ருப்போம். இதை வடை சுடலாம். வடை போடலாம். இது மாதிரி வடையும் பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு இது மாதிரி கரெக்டாக ஸ்கூல் விட்டு வர நேரத்துக்கு ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்தா அதுங்களுக்கு நல்லாயிருக்கும். அது கூட்டு சில குழந்தைங்களுக்கு கூட்டு பிடிக்காது, எதில் கொடுத்தாலும் பிடிக்காது. இதே மாதிரி கொடுக்கும்போது அதுங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்க தான் செய்யும். எண்ணெய் எண்ணெய் கடாயில் ஊற்றியாச்சு, தீ வச்சுருக்குறோம். அது எண்ணெய் சூடாகட்டும். இங்கே பாருங்கள், சொரக்காயில் தண்ணியே நம்ம ஊற்றலை, எப்படி வருது பாருங்கள் தண்ணி. இதுக்கு ஒன்றும் நம்ம ஆரம்பம் எடுத்து அடிச்சா அந்த பாருங்கள், இந்த ஈக்களுக்கு வரணும். நம்ம வட்டிக்கணும். இல்லாட்டி நம்ம தட்டில் வச்சு கூட போடலாம். நம்ம ஸ்டவ்வு கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கணும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிற பொருளே பொறுத்து வச்சு நம்ம செய்கிறோம். இது வேறு இல்லை, சொரக்காய் மட்டும்தான் கடையில் வாங்க வேண்டியது இருக்கும். வீட்டில் நமக்கு என்ன இருக்குதோ அதை வச்சு நம்ம செய்துக்கலாம். இது சொரக்காய் வடை செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.